நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வெளியே வச்ச காளான் பெட்டை தான் பார்க்க வந்திருக்கோம். அதில் அன்றைக்கி நான் சொன்ன மாதிரி காளான் வளர்ப்பு காட்டுறேன்னு சொன்ன பார்த்தீங்களா, வந்துருக்குங்களா? இது இன்னும் பெருசாகும், இப்போ தான் பூக்க ஆரம்பிக்குது. இதே மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்துருக்குது, எல்லா பேக்லேயுமே வந்துருக்குது. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா எட்டை எட்டையே வைக்கணும் கொஞ்சம் பேகு. நான் எல்லாம் கிட்ட கிட்ட வச்சதுனால அப்படியே இடிச்சிக்கின்னு சரியாக பூக்க முடியாத இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா சைட்லேருந்து வருது பார்த்தீங்களா. இது நம்ம வீட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் உள்ளே வந்திருக்கு இது. அது பாருங்க, இதெல்லாம் பூக்க முடியாத நிற்கிது, இடிச்சுக்கணும் உன்னோட ஒன்று இடிச்சு. இதை பாருங்க, இருக்குங்களா? இன்னும் உள்ளேயும் இருக்கு. இன்னும் அந்த சைடில் ஃபுல்லாக நீ வந்துட்டு இருக்கு இன்னும். இதோட பெருசு பெருசாக வந்து நம்ம அந்த குப்பையில் போட்டது வந்து இன்னும் வந்துருக்குது இன்றைக்கும். அதையும் போய் பார்க்கலாம் இருங்க. இந்த மாதிரி பெட்டு ஈல்டு முடிஞ்சுச்சுன்னா வெளியே தூக்கி குப்பையில் போட்டுறாதீங்க. ஒரு ஓரமாக ஷெட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது இடம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல எடுத்து வச்சிட்டிங்கன்னா இதுலேருந்து இன்னும் ஈல்டு எடுக்கலாம். வருது பாருங்க, இதுவுமே நல்ல காளான் தான். நம்ம வந்து வெளியே வச்சதுனால கொஞ்சம் டார்க்காக வரும், பியூர் ஒயிட்டாக வராது. இப்போ போய் அந்த குப்பையில் நம்ம முன்ன தூக்கி போட்ட பெட்டை போய் பார்ப்போம். ஏன்னா காலைல தான் பார்த்தோம் நல்லா ஈல்டு வந்துருந்துச்சு பெருசு பெருசாகவே. பார்த்தீங்கன்னா அதுக்கு இப்போ நல்லா டிஃப்ரெண்ட் இல்லைங்களா? இதை விட பெருசு பெருசாகவே இது வந்து இப்போ தான் வர ஆரம்பிக்குது. இந்த பாருங்க, எல்லா பேக்லையுமே உள்ளே இருக்கிற பேக் முதல் கொண்டு இப்போ தான் வருது. பாருங்க, அதே போல் இந்த சைடு வந்துருக்குங்க. இது போல் வந்து வீணாக போச்சு. இதோ பாருங்க எவ்வளோ பெருசாக வந்துருக்கு. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒன்றே ஒரு 100 கிராம் வரும் போல். அதுக்கப்புறம் அது இந்த ஒரு கொத்து பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு. இது நல்லா வெளியே வச்சதுக்கப்புறம் வந்தது. இதெல்லாம் கண்டாமஷான பெட்டு மாதிரி இருந்துச்சு. ஆனால் வெளியே வச்சோடனே ஈல்டு இந்த குப்பையில் போட்டதுக்கப்புறம் நல்லா வருது. நீங்கள் சப்போஸ் ஏதாவது ஈல்டு முடிஞ்ச பெட்டை வெளியே வைக்கிறீங்கன்னா வெளியே எடுத்து வச்சிருங்க, குப்பையிலலாம் போடாதீங்க. அதிகமாக அதுலேருந்தே ஈல்டு நல்லா வருது முடிஞ்ச பெட்டுலேருந்தே. இன்னும் உள்ளே எடுக்க எடுக்க வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி உள்ள ஃபுல்லாக எல்லா பேக்லேயுமே இருக்குது போல்.